2026 தேர்தலுங்கிறது ரொம்ப கடுமையான போட்டியா இருக்கும். கடுமையான போட்டியாகவும் இருக்கும், காமெடியான போட்டியாகவும் இருக்கும். ஏன்னா அண்ணன் vijay வேற வந்திருக்காங்க, நிறைய காமெடிகளும் பார்க்கலாம், நிறைய கடுமையான போட்டிகளையும் பார்க்கலாம். பாமகவினுடைய மாம்பழ சின்னத்துக்கு பதில் ஆப்பிள் பழத்துல ஓட்டு கேட்பாங்க. இந்த தெர்மாகோல் விட்ட அறிஞர்கள், விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போது ஒரு தேர்தல் வந்து ஒரு அவர்களை பொறுத்தளவு ஒரு திருவிழா மாதிரி களை கட்டி போய்கிட்டு இருக்காங்க. நாங்க என்ன செய்வோம், அதிமுகவை திமுகவை இன்னைக்கு எந்த திசையில பிரச்சாரத்துக்கு போறாங்களோ அந்த திசையில அந்தந்த கிளை செயலாளர்கள், அந்தந்த ஊராட்சி செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ரெடியா வச்சிருப்பாங்க. நாங்க அந்த கூட்டத்துல அவங்க தலைவர்கள் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்க ஒவ்வொரு ஊரா பேசிட்டு கிளம்பிடுவோம். மற்ற கட்சிகள் அரசியல்ல வெற்றி பெறுவதற்காக கட்சி நடத்துறாங்க, நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யறதற்காக கட்சி நடத்துறோம்.
சார், அடுத்ததா வந்து seeman அவர்கள் இந்த ஆடு மாடுகள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, மரங்களின் மாநாடு, இந்த மாதிரி மனிதர்கள் தவிர்த்து இயற்கை சார்ந்த மாநாடுகளை வந்து நடத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. இது மற்ற கட்சிகளுடைய பார்வையில எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களை வச்சு மாநாடு பண்ணும் போதே இங்க ஓட்டு கிடைக்கல, இந்த மாடுகளை வைத்து பண்ணும் போதோ இல்ல வந்து மரங்களை வைத்து பண்ணும் போதோ எப்படி உங்களுக்கு ஓட்டு வந்துட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வந்து இருந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம மனிதர்களை வைத்து பண்ணாம இந்த மாடுகள் வைத்தோ ஆடுகள் வைத்தோ மரங்களை வைத்தோ பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது மற்ற கட்சிகள் அரசியல்ல வெற்றி பெறுவதற்காக கட்சி நடத்துறாங்க, நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யறதற்காக கட்சி நடத்துறோம். மக்களுக்கு சேவை செய்ய வெற்றி பெற வேண்டிய தேவை இல்லை. ஆனால் வெற்றி பெற்றால் முழுமையாக நன்மை செய்ய முடியும். நாங்கள் வெற்றி பெறாவிட்டாலும் நாங்கள் அரசியல் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், மனிதர்களுக்கான அரசியலை செய்யறது நாம் தமிழர் கட்சி இல்லை. ஐயா வள்ளலாரை பின்பற்றி அனைத்து உயிர் வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபர். ஆனா எல்லாருக்குமே அந்த வாட்டர் இருக்கு தெரியுமா? இப்ப நீங்க வீட்டுல செடி வச்சு வளர்க்குறீங்க, நானும் வளர்க்குறேன். வாடி போச்சுன்னா காஞ்சி வச்சுனா ஐயோ வாடி போச்சே காஞ்சி போச்சுன்னு போய் தண்ணி விடுவோம் பாத்தீங்களா? அவர் என்ன செய்யறாரு, உலகத்துல எந்த இடத்துல எல்லாம் ஒரு பயிர்கள் வாடுதோ அந்த இடத்துல அந்த பயிர்களுக்குமான தேவையை கூட ஒரு ஒரு என்ன சொல்ற அதனுடைய தேவையை கூட அரசியலாக கருதுகிறார், தேவையாக கருதுகிறார். அப்படின்னா என்னன்னா எல்லா உயிர்களையும் உயிராக நேசிக்கிறார், மனிதர்களை மட்டுமல்ல. ஓரறிவு படைத்த ஈரறிவு அறிவியலால் அறிவியலுக்கு அப்பாற்பட்டு.
சார், என்னதான் இருந்தாலும் இப்போ ஓட்டுன்னு வரும்போது மனிதர்கள் தான் போட போறாங்க.
இல்ல சகோதரி, நீங்க நான் தான் திரும்ப சொல்லிட்டேன், ஓட்டு எதுக்காக வாங்கணும்? வெற்றி பெறும்.
வெற்றி பெறதுக்கு.
நாங்கள் வெற்றியை இலக்காக வைத்த அரசியல் கட்சியினர் கிடையாது.
வெற்றி
மாற்று அரசியல் புரட்சி. நாங்கள் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செய்யக்கூடிய அரசியல் கட்சி தானே தவிர வெற்றி பெற்று தான் நாங்கள் சேவை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், இப்ப seeman என்னென்ன மாநாடு போட்டாரு? ஆடு மாடுகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, அடுத்து மலைகளுக்கான மாநாடு, தண்ணீர் மாநாடு.
மரங்களின்
நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த 4 விடயங்களும் இல்லாம நீங்க வாழ முடியுமா?
இல்ல சார்,
நீங்களும் நானும் மனித குலமும் இல்லாமல் இந்த 4 உயிரினங்களும் வாழ முடியுமா இல்லையா? மனிதர்கள் இல்லாம மலைகள் இருக்கத்தான் போகுது, இருந்துச்சு.
இருக்கும்
பல ஆயிரம் கோடி ஆண்டுகளாக மலைகள் இருக்கு, மரங்கள் இருக்கு, தண்ணீர் இருக்கு, ஆடு மாடுகள் இருக்கு, இன்னும் பல்வேறு உயிரினங்கள் இருக்கு. ஆனால் மனிதன் இவைகள் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் மனிதன் இல்லாமல் இவைகள் அனைத்தும் நிம்மதியாகவும் நல்லபடியா வாழும். அதுதான் உண்மை. இவைகள் அனைத்துக்குமான ஒரு எதிரி சொல்லுங்க, அவ்வளவுதான்.
மனிதன்.
இதுதான் நாங்க சொல்ல வர்றது. மனித இனத்துக்கிட்ட இருந்து மாட்டை காப்பாற்றணும், மனித இனத்துக்கிட்ட இருந்து மரங்களை காப்பாற்றணும், மனித இனத்துக்கிட்ட இருந்து மழையும் தண்ணீரையும் காப்பாற்றணும்னா அதுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. இன்றைய சமுதாயத்துக்கு இது தேவை. பிரியதர்ஷினி, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்க சகோதரி, இந்த ஊர்ல இந்த மாநாடு அனைத்தும் எள்ளி நகையாடப்படும். ஆனால் எழுதி வச்சுங்க, இது உலக அரசியலுடைய வரலாறாக மாறும். நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman நடத்தக்கூடிய இந்த அனைத்து வகையான மாநாடுகளும் உலக அரசியலிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய வரலாறாக மாறும். நீங்க இது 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 நீங்க இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் தங்கச்சி உயிரோட இருக்குன்னு நான் விரும்புறேன். 100 வருஷம் கழிச்சு நீங்க பாருங்க, 50 ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, அதிகபட்சம் வேணாம் 25 வருடங்கள் கழிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க பல்வேறு வகையான மாநாடுகள், உலகளாவிய மாநாடுகள், பிரிக்ஸ் மாநாடு நடக்குது.
ம்.
இது மாதிரி உலகளாவிய நாடுகள், நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து மாநாடு போடுறாங்க, ஒரு ஒன்று கூட நடத்துறாங்க. எதுக்காக செய்யறாங்க? எப்படி குளோபல் வார்மிங்கை தவிர்க்க முடியும், உலக வெப்பமயமாகுதலை எப்படி தவிர்க்க முடியும்னு பல ஆயிரம் கோடிகளை செலவழிச்சு, பல லட்சம் கோடிகளை செலவழிச்சு ஆராய்ச்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு
மரங்கள் இருந்தா அந்த உலக வெப்பமயால் தடுக்க போகுது, ப்ராப்பரா மழை பெஞ்சாக பூமி குளிர போகுது, உலக வெப்பமயால் தடுக்க போகுது. இவ்வளவுதானே. பிளாஸ்டிக்கை தவிர்த்தா வேலை முடியுது. மக்கள் வந்து இயற்கைக்கு புறம்பாக வாழாமல் இருந்தால் இயற்கை அதனுடைய பாதையில பயணிச்சுக்கிட்டே இருக்கும். இயற்கையை இயற்கையா நம்ம பயன்படுத்தினா போதும், இயற்கையை செயற்கையால் அழிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியோடது. இது இந்த உலகத்திற்கு தேவையான மாநாடு. Not only for Tamilnadu, not only for India. இது உலக அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்.
ம்.
அது அப்படித்தான் தெரியும், கோமாளித்தனமா தெரியும். இன்னொன்னு, தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பழமொழி சொல்றேன். ஊரே அம்மனமாணிக்கையில ஒருத்தன் மட்டும் கோமணம் கட்டியிருந்தா கோமாளியா தான் தெரியும். ஆனால் அவன் தான் அறிவானவன், அவன் தான் ஆடையோடு இருப்பவன் தான் அறிவானவன் அப்படிங்கிறதானே உண்மை. ஆடை இல்லாமல் இருப்பவன் அறிவாளியா, ஆடையோடு இருப்பவன் அறிவாளியா? ஆடையோடு இருப்பவன் தானே அறிவாளி, அவன் தானே நாகரிகம் பெற்றவன். அதுதான் நாம் தமிழர் கட்சி. மற்றவர்கள் அரசியலுக்காக வெற்றி பெறுவதற்காக சில அரசியலை செய்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள். நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்யக்கூடியவர்கள். நாங்கள் வெற்றி பெற்று அரசியலுக்கு சேவை செய்ய வேண்டிய தேவையில்லை. மக்களுக்கான சேவை செய்வதற்கு வெற்றி தேவையே இல்லை. நாங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய அரசியல் கட்சி அல்ல. மக்களுக்கானவர்கள், மண்ணுக்கானவர்கள். மண்ணை மீட்டெடுக்கணும், மக்களை மீட்டெடுக்கணும், மக்களுடைய வாழ்வை மீட்டெடுக்கணும். அவங்களுடைய நோய்வாய், அதாவது மக்கள் ஒண்ணு இந்த இன்னைக்கு வந்து செத்துட்டா கூட பரவாயில்ல சகோதரி, ஆனால் இன்னைக்கு மனுஷன் நோயாக வாழ்ந்துருக்கு. கார்பரேட்டோட அல்டிமேட்டா தான் ஒரு மனிதன் வாழ வேண்டும், அவன் நிம்மதியாக அல்ல, நோயாளியாக வாழ வேண்டும். அவன் நோயற்றவனாக வாழ்ந்தால் நம்மளுக்கு வருமானம் இல்லை, பார்மசி பிசினஸ் இல்லை, பாமா பிசினஸ் இல்லை, மார்க்கெட்டிங் இல்லை, கார்பரேட் இல்லை. கார்பரேட்டோட நோக்கம் உலக மக்கள் அனைவரும் நோய்வாய்ப்பட்டு வாழ வேண்டும், அவர்களுடைய நோய்க்கு அவன் மருந்துகளையும் மருத்துவத்தையும் விற்க வேண்டும், விற்பனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உலக அரசியல், கார்பரேட் அரசியல். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல், தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அரசியல், வள்ளலாருடைய அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. அதான் நம்ம சொல்றோம், ஒரு தேனி அழிந்து விட்டால் மனிதனுடைய இனம் அழிந்து விடும்.
பனைமரம் அழிந்து விட்டால் விவசாயம் அழிந்து விடும். இந்த உண்மையை உலகறிய செய்யணும். ஆகவே நாம் தமிழர் கட்சி இனத்திற்கான அரசியல் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்யுது. அது காலம்தான் அதை உணர்த்தும். நீங்க என்ன, நான் தான் சொல்றேன், அடுத்த 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளை பாருங்க. இல்ல இந்த மாநாடுகள் நிறைய ஜேர்னலா வரும். நீங்க போய் பாருங்க, நிறைய ஜேர்னல்ஸ், நிறைய ரிசர்ச் பண்ணக்கூடிய நபர்கள் இது சம்பந்தமா பேசுவாங்க, நிறைய ஆர்டிகல் வரும் அடுத்தடுத்து. அப்ப நீங்க உணர்வீங்க, இது இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு அரசியல். பாக்குறதுக்கு நகைச்சுவையா தான் இருக்கும், காமெடி பண்ணுவாங்க, நிறைய ட்ரோல் பண்ணுவாங்க, நிறைய நக்கல் பண்ணுவாங்க. சுபவீ மாதிரி ஆட்கள், திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய நபர்கள் நிறைய நக்கலையும் ஆட்டி பண்ணுவாங்க. ஆனா அவன் மனசுல தெரியும், seeman செய்யறதும் நாம் தமிழர் கட்சி செய்யறதும் சரியான அரசியல்ரா, ஆக்கப்பூர்வமான அரசியல்ரா, அது இது தேவைடான்னு தெரியும். ஆனா நக்கல் பண்றதுக்காக அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய உள் மனசுக்கு தெரியும் seeman சரியான பாதையில் பயணிக்கிறார், சீமானுடைய தம்பிகளையும் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியும் சரியான பாதையில் பயணிக்க வைக்கிறான்றது தெரியும்.
Okay sir. Sir, எப்பயுமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபி கூட ஒரு மறைமுக கூட்டணி இருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துட்டே இருக்கு. அது உண்மைதானா இல்ல அந்த மாதிரி இல்லாம தனித்து இருக்கிறாங்க?
அது உண்மைதான் சகோதரி. நாங்க எப்பவுமே பிஜேபியோட ஒரு கூட்டணியில இருப்போம், ஆர்எஸ்எஸோட ஒரு கூட்டணியில இருப்போம், திமுகவோட ஒரு கூட்டணியில இருப்போம், அதிமுகவோட ஒரு கூட்டணியில இருப்போம். இப்படி எல்லா பேரோட கூட்டணியில இருந்தா தானே மரங்களை காப்பாற்ற முடியும், மலைகளை காப்பாற்ற முடியும். புரியுதா? இவங்களுக்கு வேற வேலை இல்லை சகோதரி. இங்க இருக்க திமுக கேட்டு பாருங்க, இங்க ஒரு
நீங்க வந்து உண்மைதான் சொல்லுவோம், என்ன இவரு அவங்க கூடயும் கூட்டணின்றாங்க, இவங்க கூடயும் கூட்டணின்றாங்க.
ஆமா, நாங்க எல்லாரோட கூட்டணி தான், அவங்களுக்கு சேர்ந்து தானே அரசியல் செய்யணும். நாங்க போட்ட மரங்கள் மாநாடு வந்து பிஜேபி காரனுக்கு பயன்படாதா, திமுக காரனுக்கு பயன்படாதா?
நாங்க அந்த கட்சி கூடவே அந்த கட்சி கூடவே ஒரு கூட்டணியில இருக்கிறீங்களே நம்ம.
நாங்க போட்ட மலைகள் ஆமான்னு தான் சொல்றோம். கட்சியோட கூட்டணியில தான் இருக்கான். நாங்க இல்லைன்னு எவ்வளவு நாள் சொல்றது? நாங்க இல்லைன்னு சொன்னா நம்ப போறீங்களா? நீங்க திரும்ப அந்த கேள்வி தானே கேட்க போறீங்க. இப்ப என்னை விட்டுட்டு சாட்டை துரைமுருகனையும் இடும்போன கார்த்தியாவோ காளியமாவோ பேட்டி எடுக்கும்போது இதே கேள்வியை திரும்ப கேட்க போறீங்க, அப்படிதானே? நானே ஆமான்னு சொல்றேனே, நாங்க கூட்டணியில தான் இருக்கோம், எல்லாரோட கூட்டணியில தான் இருக்கான். மலைகளை காப்பாத்துறதுக்காக அனைத்து கட்சியோட கூட்டணியில இருக்கான், மரங்களை காப்பாத்துவதற்காக அனைத்து கட்சியோட கூட்டணியில இருக்கான், இயற்கையை காப்பாத்துவதற்காக அனைத்து கட்சியோட கூட்டணியில இருக்கான். என்ன தவறு சகோதரி? நாங்க இல்லை இல்லைன்னு சொன்னோம். ராஜீவ்காந்தி நாங்க கொல்லலைங்க, விடுதலை புலிகள் கொல்லலைங்கன்னு சொன்னோம். யாராவது எங்களை விட்டீங்களா? மீண்டும் மீண்டும் விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொண்டீங்க கொண்டீங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆமாடா நாங்க தான்டா கொண்டோம்னு நாங்க சொன்னோம், அதோட விட்டுட்டாங்களா? அதே மாதிரிதான் பிஜேபியோட பி டீமு பி டீம். நீங்க இடும்போன கார்த்தி புத்தகமே போட்டேன், யார் பிஜேபின்னு பி டீம்னு ஆதாரங்களோட புள்ளி விவரங்களோட புத்தகமே போட்டேன். தம்பி இடும்போன கார்த்தி, யாராவது நம்புனீங்களா? நாங்க இப்ப ஆமான்னு சொல்றோம். நாங்க ஆர்எஸ்எஸ் கிட்ட கூட்டணி, பிஜேபிட்ட கூட்டணி, இந்த பக்கத்துல இஸ்லாமிய கட்சிகளோட கூட்டணி, இந்த பக்கத்துல திமுகவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கோங்களே. எங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்க சொன்னா சொல்லிக்கிட்டே இருங்க, ஆமான்ட்டு போறோம். எதுக்கு தேவையில்லாம விவாதம்? இங்க பாருங்க, இளவு வீட்டுல போய் விசாரிச்சா அவரோட கூட்டணிப்பீங்க. ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற அல்லது ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கு, தேர்தல் ஆணையத்துல போனா பிஜேபியோட கூட்டணிப்பீங்க. நாங்க எல்லாரோட கூட்டணினே சொல்லிட்டு போயிடுறோமே, நீங்க என்ன வேணாலும் அடுத்து பேசிக்கங்க. வெறுத்து போச்சு சகோதரி, வெறுப்பினுடைய வெளிப்பாடாத்தான் நான் சொல்றேன். வெறுத்து போச்சு, எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி. இங்க பாருங்களேன், ஒண்ணு தெரிஞ்சுங்க, நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு வச்சு அவங்க வெல்லணும்னு நினைச்சா எங்களால அவங்களுக்கு இடையூறு தான் ஏற்படுமே தவிர எங்களால அவங்களுக்கு லாபம் கிடைக்காது. என்ன காரணம்? எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய கொள்கை வேறு. எங்களை கூட்டணியில போய் அவங்களால வச்சிருக்க முடியாது. புரியுதுங்களா? நாங்களும் அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்ல போக முடியாது. என்ன காரணம்னா எங்களுடைய சித்தாந்தம் என்பது வேறு, அவங்களுடைய சித்தாந்தம் என்பது வேறு.
சார், இப்ப நாம் தமிழர் கட்சிக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு சின்னமும் கொடுத்திருக்காங்க. சோ இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது தேவைதானே எங்களுடைய எத்தனை வருஷ உழைப்பு. அதாவது மற்ற கட்சிகளுக்கெல்லாம் நிரந்தரமான சின்னம், ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு எந்த வகையிலுமே நிரந்தரம் இல்லாத ஒரு சின்னம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், 2016 எங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தின்னு ஒரு சின்னம் கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை பாத்தீங்கன்னாக்க அது மெழுகுவர்த்தியானே தெரியாது. அது ஒரு சுடர் விடக்கூடிய, அதாவது எரிஞ்சுக்கிட்டு இருக்க மெழுகுவர்த்தினாலும் பரவாயில்ல, அது அணைஞ்சு போன மெழுகுவர்த்தியா இருக்கும், அது தெரியவே தெரியாது. இன்னொன்னு அந்த நுரைகள், அதாவது அந்த உருகுன மெழுகு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள ஒரு ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர அது வந்து ஒரு மெழுகுவர்த்தி சின்னம்னு சொன்னாலே யாருக்கும் தெரியாத அளவுக்கு இருக்கும். அப்ப எல்லாம் கூட தேர்தல் ஆணையத்திட்ட நாங்க நிறைய வேண்டுகோள் வச்சோம், இந்த மாதிரி இந்த உருகுன மெழுகை மட்டும் நீக்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டோம். அது ஏதோ நுர மாதிரியே இருக்கும் பாத்தீங்கன்னாக்க, அதெல்லாம் நீக்கி தர முடியுமா, மெழுகுவர்த்தி எரிஞ்சது மாதிரி இருக்கிற மாதிரி தர முடியுமானா எவ்வளவோ தேர்தல் ஆணையத்தை முறையீடு செஞ்சும் கூட அது அவங்க நம்மளுக்கு செவிசாய்க்கவே இல்லை. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா 2019 பாராளுமன்ற தேர்தல் அந்த காலகட்டத்துல இரட்டை மெழுகுவர்த்தி சின்னமும் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிதா ஒரு சின்னம் கொடுக்குறாங்க. சகோதரி, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், மக்கள்கிட்ட ஒரு தலைவன் நினைவு இருப்பான். ஆனால் அந்த தலைவனுக்கு வாக்களிக்கணும்னு அந்த மக்கள் முடிவு செஞ்சா நேரடியா போய் அந்த தலைவனுடைய பேரு அந்த வாக்குப்பட்டியல இருக்காது, அதுக்கான சின்னம் தான் இருக்கும்.
அதுக்கான சின்னம் தான் இருக்கும்.
ஒன்னும் அந்த வேட்பாளருடைய பேர் தெரிஞ்சா வேட்பாளருடைய பேர் சொல்லலாம். அந்த வேட்பாளர்லையும் பொதுவாக வந்து நிரந்தரமான வேட்பாளர்னு சொல்ல முடியாது. அப்ப நிரந்தரமான சின்னம் என்பது ஒரு கட்சிக்கு மிக மிக அத்தியாவசியம். அந்த நிரந்தரமான சின்னம் எங்களுக்கு இல்லை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இன்னமும் நம்ம இருக்கிற இந்த இடத்துல என்னுடைய குடோன் இருக்கு, பக்கத்துலேயே தான் குடோன் இருக்கு. நான் வந்து கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கேன். அதாவது சட்டை, டிஷர்ட்டு, நாம் தமிழர் கட்சியோட தொப்பி, துண்டு இதெல்லாம் தயாரிக்கிறது என்னுடைய நிறுவனத்திலே நாங்கள் தயாரிப்போம். நான் தயாரித்ததுல நிரந்தரமற்ற சின்னமா இருக்கிறனால மெழுகுவர்த்தி சின்னத்தோட தொப்பி துண்டெல்லாம் இன்னும் என்கிட்ட கிடக்கு. ஸ்டாக், பழைய ஸ்டாக் கிடக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சது இன்னும் நிறைய கிடக்கு, நிறைய தூசி அடைஞ்சு போய் கிடக்கு.
ம்.
அடுத்து இப்ப மைக் சின்னம் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அப்ப அடிச்ச தொப்பி ஆயிரக்கணக்கான தொப்பி என்கிட்ட இருக்கு. அதை கூட நான் கம்பெனில ஏதாவது மீள் உருவாக்கம் செய்ய முடியுமான்னு கூட யோசனை. துண்டுல கூட நாங்க ஓவர்லாப் மாதிரி வச்சு ஒரு திரும்ப கூட அதை செஞ்சிடலாம். ஆனா தொப்பியில எல்லாம் அதை செய்ய முடியாது. அப்ப என்னன்னா ஒரு பொருளாதார ரீதியா எனக்கு ஏற்படுற பொருளாதார இழப்புங்கிறது வேற.
ம்.
ஆனா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு நிரந்தர சின்னம் இல்லாதனால நாம பிரச்சாரத்துக்கு போகும்போது எந்த சின்னத்தை சொல்லி வாக்கு கேட்கறதே தெரியாது. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுங்க, இன்னைக்கு ஒரு அதிமுக கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய இருசக்கர வாகனம், அவங்களுடைய கார்ல எல்லாம் ரெட்டலையோட சின்னம் போட்டிருப்பாங்க.
இரட்டை இலை.
அதே மாதிரி உதயசூரியனோட சின்னத்தை அந்த கட்சிக்காரங்க பார்த்திருப்பாங்க. எப்பவுமே நீங்க பாத்துங்க, எந்த நிகழ்வு இருந்தாலும் அந்த கட்சிக்கு அவங்க போதிக்கிறது எப்படின்னா, நீ ஒரு தலைவனுடைய கலைஞருடைய போட்டோவையோ அண்ணாவினுடைய போட்டோவையோ எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட போட்டோவோ ஸ்டாலினோட போட்டோ இருக்கோ இல்லையோ, அந்த கட்சியினுடைய சின்னம் எல்லாருடைய வண்டியிலையும் ஒட்டியிருப்பாங்க. அந்த கட்சிக்காரன் எல்லா கார்லையும் வச்சிருப்பாங்க, எல்லா வீடுகள்லையும் அந்த ஜன்னல் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கிரில்லையே பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம், ரெட்டலை சின்னம்லாம் போட்டிருப்பாங்க.
ம்.
ஏன்னா மக்கள் வாக்களிக்கும் போது அவர்களுக்கு தேவையானது என்னன்னா சின்னம். வேட்பாளர் யாரு, ஆமா வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத காட்டிலும் எளிமையா மக்கள் போய் வாக்களிக்கும் போது அவங்க நினைவுல இருக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னா அவங்க சின்னம்.
அவங்களுக்கு நினைவுலயே இருக்கணும்.
அந்த சின்னம் நாம் தமிழர் கட்சி இல்லாத போது நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். 2019 தேர்தல்லாம் தேர்தல் பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல மன்சூர் அலியான், நடிகர் மன்சூர் அலியான் வேட்பாளர் நிக்கிறாரு. அவருக்கு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு நாங்க போயிட்டு இருக்கோம். முதல் வேட்பாளரை என்னிடம் பேசி வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மன்சூர் அலியான் கேட்டதுனால அவருக்கு நிறுத்தி வேலை செய்ய சொன்னா நான் சீஃப் ஏஜென்டா இருந்து வேலை பார்த்தேன். முதன்மை தேர்தல் பொறுப்பாளராக இருந்து எங்க கட்சிக்கான பொறுப்பாளர் இருந்து வேலை பார்த்தோம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு. ஆனால் அந்த காலகட்டத்துல தேர்தல் சின்னம் வந்து எங்களுக்கு வருது. எப்போ வருது தெரியுமா? தேர்தல் பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கும் போதே எங்களுக்கு சின்னமே ஒதுக்குறாங்க. சின்ன வந்த முத நாள் இரவு வருது, எங்களால மறுநாளுக்குள்ள பிரிண்ட் அவுட் எடுக்க முடியல. காலையில 6 மணிக்கெல்லாம் நாங்க வந்து காய்கறி மார்க்கெட்ல பிரச்சாரம் பண்ணோம். மொபைல்ல அந்த சின்னத்தை எடுத்து வச்சு இதுதாங்க விவசாய சின்னம், இப்படிதான் சின்னம் இருக்கும், இந்த சின்னத்துக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க அப்படியே தெரு தெருவா அன்னைக்கு அந்த பிரிண்ட் அடிச்சு எங்களுக்கு நோட்டீஸ் வர்ற டைம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை திட்டமிட்டு இருந்தோம். அது பாத்தீங்கன்னா திண்டுக்கல் காய்கறி மார்க்கெட்டுக்குள்ள, அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு சின்னத்தை மொத மொத மொபைல் வச்சு தான் காட்டணும் அன்னைக்கு ஒரு நாள்.
ம்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு பிரிண்ட் அவுட் வந்ததுக்கு அப்புறம், பிரிண்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம். யோசிச்சு பாருங்க, திமுகவுக்கு அந்த கஷ்டம் இருக்கா?
இல்ல.
அதிமுகவுக்கு அப்படி ஒரு கஷ்டம் இருக்கா? பிஜேபி காங்கிரஸ்க்கு ஒரு கஷ்டம் இருக்கா? அதுலயும் காங்கிரஸ்ல 60 ஆண்டுகளா சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து கை சின்னம்.
இந்த சின்னம் கிடைக்காததுக்கு
ஒரு நிமிஷம், அப்ப 60 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தோடு நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு சின்ன ஒரு கட்சி புதிதாக ஒரு சின்னத்தை தூக்கிட்டு ஓடும்போது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும், எவ்வளவு வலி வேதனை இருக்கும். இன்னைக்கு நிரந்தரமாக ஒரு சின்னத்தை நாங்க வாங்கியிருக்கோம்னா அது இந்த 8.22% என்பது இந்த மக்கள் தமிழ் தேசியத்தின் மீதும் தேசிய தலைவர் பிரபாகரன் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் வச்ச நம்பிக்கை தான் இந்த 8.22% வாக்கு. அந்த வாக்கு சதவீதம் தான் எங்களுக்கு ஒரு நிரந்தர சின்னத்தை கொடுத்திருக்கு. இந்த நிரந்தர சின்னம் என்பது ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியினுடைய, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், வேட்பாளர்களுடைய கனவு. இந்த சின்னத்திற்காக நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்கான மிகப்பெரிய இடையூறா இருந்தது நிரந்தர சின்னம் இல்லாத எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறு, ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இருந்துச்சு. அப்படி ஒரு நிரந்தர சின்னம் கிடைச்சிருக்கு. இது இன்றைய களமாடக்கூடிய தோழர்களுக்கு, இன்னை களமாடக்கூடிய உறவுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலம். அவங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அவங்க எல்லாம் வந்து கொடுத்து வச்சவங்க. எங்களை மாதிரி அந்த பழைய வேட்பாளர்கள்லாம் வந்து சின்னமே இல்லாம ஒரு நோட்டீஸ் உறுதியை அடிக்க முடியாது, ஒரு சோறு விளம்பரம் செய்ய முடியாது. ஏன்னா தேர்தல் வருவதற்கு முன்னாடியே சோறு விளம்பரம் பூரா செஞ்சிட்டோம்னா மக்கள் மத்தியில சின்னம் போய் சேர்ந்துகிட்டே இருக்கும்.
ம்.
தேர்தல் காலகட்டத்துல அதை வந்து கவர்மெண்ட் செவர்கள்ல, பொது செவர்கள்ல இருக்கிறத பூராமே அழிச்சிருவாங்க. அரசு பொது சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய செவர்கள், அந்த பாலங்கள், சாலையோரங்கள் இருக்கக்கூடிய சுவர்கள், சாலையோரங்கள் இருக்கக்கூடிய பாலத்தினுடைய சுவர்கள், இதுல எல்லாம் வளைஞ்சிருந்தோம்னா தேர்தல் நடத்தை விதிமுறை வந்துருச்சுன்னா அதெல்லாம் அழிச்சிருவாங்க. சோ அதுக்கு முன்னாடி ஒரு பரப்புரையை நாங்க செய்ய முடியுதுன்னா அதுக்கு நிரந்தர சின்னம் எங்களுக்கு பயன்படுது. மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு நிரந்தர சின்னம் பயன்படுது. இன்னைக்கு வேட்பாளராக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அது வந்து ஒரு கொடுப்பனை. அதுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்களாம் கொடுத்து வச்சவங்க, எங்களை மாதிரி கஷ்டப்படலை.
ம். சார், இப்போ 2026 உடைய தேர்தல் களம் எப்படி சார் இருக்கும்? அது மட்டும் இல்லாம இப்ப நத்தத்துல வேற கம்மிங் 6th அன்னைக்கு இபிஎஸ்லாம் வந்து பிரச்சாரம் பண்ண போறாங்க. சோ அடுத்தடுத்து தேர்தல் களம் எப்படி இருக்கும்? 2026ல வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்கு?
இல்ல, நான் நாம் தமிழர் கட்சிக்காரன், மறந்துடாதீங்க.
ம்.
நான் எப்பவுமே நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கும்னு தான் சொல்லுவேன். நான் நாம் தமிழர் கட்சியில இருந்துகிட்டு திமுக எத்தனை சீட்டு ஜெயிக்கும், அதிமுக எத்தனை சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னா நான் கட்சியில இருக்க வேண்டிய தேவையில்லை. அப்படின்னு எங்களை பொறுத்தளவு நீங்க எப்படி கேட்டாலும் எப்ப கேட்டாலும் நாங்க சொல்றது நாம் தமிழர் கட்சி தான் வெல்லும், நாம் தமிழர் கட்சி தான் அரியணையில ஏறும், நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அதுதான் எங்களுடைய இலக்கு, லட்சியம். அதுக்காக தான் நாங்க ஓடுறோம். அதே மாதிரி ஐயா இபிஎஸ் இன்னைக்கு நத்தத்துக்கு வர்ற சனிக்கிழமை நினைக்கிறேன், இன்னையில இருந்து 2 நாள் பிரச்சாரத்துக்கு வர்றாங்க. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பயங்கரமா பண்ணிக்கிறாங்க. நம்மளும் பார்த்தோம். அவங்க அளவுக்கு பொருளாதாரத்தை நம்மளால செலவழிக்க முடியாது. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு வேளை நான் இந்த வருஷம் இங்க வேட்பாளர் ஆகுறேன்னா அதெல்லாம் எதிர்கொள்ளணும். நான் மற்றவங்கள சந்தோஷமா ஏதோ ஒரு காட்சி பொருளாட்டம் பார்த்துருப்பாங்க.
ம்.
ஆனா எனக்கு பார்க்கும்போது ஏதோ ராட்சச பலூன் பறக்க விடுறாங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோமீட்டர்ல இருந்து முக்கால் கிலோமீட்டருக்கு வெறும் ஃபிளெக்ஸ் தான் வச்சிருக்காங்க.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு 500 ஃபிளெக்ஸ் வச்சிருப்பாங்க. 500 ஃபிளெக்ஸ் வைக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இருக்கா? இல்ல. சுவர் விளம்பரம் எவ்வளவு மோசம் போனாலும் ஒரு 2000 3000 இடத்துல 3000 சுவர்கள் நாச்சும் வரைஞ்சிருப்பாங்க. அவருடைய கட்சி பேரு, சின்னம் எல்லாமே. ஒரு பிரம்மாண்டமான பெரிய பலூன், ராட்சச பலூன் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல தொங்க பறக்க விட்டுருக்காங்க. அதெல்லாம் அவங்க கட்சிக்காரவங்க பலாயிரம் கோடியை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, சேர்த்து வச்சிருக்காங்க, செலவழிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த பெரிய மாபெரும் விளம்பரதாரர்களுடைய மத்தியில இருந்து நாம எப்படி நம்ம கட்சியை விளம்பரப்படுத்த போறோம், நம்ம சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு எப்படி கொண்டு சேர்க்க போறோம், நம்மளுடைய கொள்கையில கொண்டு எப்படி மக்கள்கிட்ட சேர்க்க போறோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து வெல்ல போறோம் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 பரபரப்பும் ஒரு பதட்டமும் மனசுல வருது. அது ஒரு பக்கம். ஆனால் அவைகளையெல்லாம் கடந்து இன்னும் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா, யூடியூப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இது மாதிரியான சமூக வலைதளங்கள் மூலமாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பிரச்சாரங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஐயா edapadi பழனிசாமி அவருடைய செயல் திட்டங்கள், அவங்க இதுக்கு முன்னாடி நல்லா செஞ்சதை, அவங்க கட்சி செய்த, அவங்க முன்னாள் தலைவர்கள் செய்த நன்மைகள் அதெல்லாம் சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. நாங்க எங்களுடைய கொள்கையில சொல்லி பிரச்சாரம் பண்ணுவோம். 2026 தேர்தலுங்கிறது ரொம்ப கடுமையான போட்டியா இருக்கும். கடுமையான போட்டியாகவும் இருக்கும், காமெடியான போட்டியாகவும் இருக்கும். ஏன்னா அண்ணன் vijay வேற வந்திருக்காங்க. நிறைய காமெடிகளும் பார்க்கலாம், நிறைய கடுமையான போட்டிகளையும் பார்க்கலாம். எப்பவுமே திமுகவும் அப்பப்போ காமெடிகள்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. திடீர்னு குடு உடுப்பக்காரன் வந்து ஓட்டி கேட்டு வந்துகிட்டு இருப்பாரு. திடீர்னு ஆடல் பாடல் ஆடக்கூடிய பெண்களை எல்லாம் அரைகுறை ஆடல்களோட ஆட விட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நகைச்சுவைகள், பல்வேறு வகையான விசித்திரமான பேச்சுக்கள், அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு உங்களுக்கே தெரியுமே, எழுதி வச்சு தான் படிப்பாங்க, எழுதி வச்சு தான் பேசுவாங்க. அதனால நிறைய காமெடி பண்ணுவாங்க, மாத்தி மாத்தி பேசுவாங்க. ஆப்பிள் பழத்துக்கு ஓட்டு கேட்பாங்க, மாம்பழ சின்னத்துக்கு பாமகவினுடைய மாம்பழ சின்னத்துக்கு பதில் ஆப்பிள் பழத்துல ஓட்டு கேட்பாங்க. இந்த தெர்மாகோல் விட்ட அறிஞர்கள், விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போது ஒரு தேர்தல் வந்து ஒரு அவர்களை பொறுத்தளவு ஒரு திருவிழா மாதிரி களை கட்டி போய்கிட்டு இருங்க. நாங்க தொடர்ச்சியா எப்பவும் போல எங்க சொந்த காசை போட்டு மக்கள் மத்தியில எங்களுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்து நிரந்தரமில்லா சின்னத்தை கொண்டு போன நாங்க இன்னைக்கு நிரந்தரமான சின்னத்தோட போவோமே தவிர மற்றபடி எங்களுடைய கொள்கையில மக்கள் வந்து இன்னமும் சொல்லணும்னா திமுக அதிமுக பிரச்சாரத்துக்கு வருதுன்னா மக்கள் வந்து ஒரு ஆரத்தி எடுக்க போறதோ ஒரு ஒரு வரவேற்பு கொடுக்கறதுக்கு போனோம்னாக்கா உங்களுக்கு ஒரு 300 ரூபா 500 ரூபா கிடைக்கும்னு போவாங்க. நாம் தமிழர் கட்சி வந்தா ஏதோ பாவப்பட்டவங்க வர்றாங்க அப்படின்னு அந்த மரத்து நிழல்ல நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போவாங்க. நான்லாம் உண்மையில இந்த ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுக அதிமுக இந்த ரெண்டு பேர்த்தையுமே ஃபாலோ பண்ணிக்கிறேன். யார் எந்தெந்த ரூட்ல பிரச்சாரத்துக்கு போறாங்கன்னு பார்ப்பேன். அந்த ரூட்ல அவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் பிரச்சாரத்துக்கு கிளம்பி. ஏன்னா எனக்கு ஆள் கூட்டுறதுக்கு கஷ்டம். நான் வர்றேன்னு சொன்னாக்க நம்ம பேச்சு போய் பேசணும்னா ஆஹா நல்லா பேசுறானேன்னு பார்ப்பாங்க. ஆனா அதுக்கு ஆளை கூட்டி வைக்கணும்ல, நிறைய கூட்டத்தை கூட்டி வைக்கணும்ல, அப்படி இருக்காதுல்ல. அப்ப நாங்க என்ன செய்வோம், அதிமுகவை திமுகவை இன்னைக்கு எந்த திசையில பிரச்சாரத்துக்கு போறாங்களோ அந்த திசையில அந்தந்த கிளை செயலாளர்கள் அந்தந்த ஊராட்சி செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ரெடியா வச்சிருப்பாங்க. நாங்க அந்த கூட்டத்துல அவங்க தலைவர்கள் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்க ஒவ்வொரு ஊரா பேசிட்டு கிளம்பிடுவோம். நாங்க பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த குத்து விளக்கு ஆரத்தி தட்டோட வந்து நின்றாங்க, ஆரத்தி எடுக்க அவங்க எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நாங்க வந்து ஆளுங்கட்சி செய்த அநியாய அட்டுழியங்கள் என்ன, எதிர்கட்சி செய்த அநியாய அட்டுழியங்கள் என்ன, அதை பூராத்தையுமே செஞ்சிடும். உடனே அந்த மக்களுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்துடும். சரி, இதுக்கப்புறம் போய் இவங்களை போய் ஆரத்தி எடுக்கணுமா, இவ்வளவு கொள்ளையடிச்சவனா, இவ்வளவு கொலை செஞ்சவனா, நம்மளுடைய வாழ்வாதாரம் பூரா இன்ன வரையும் இப்படி வீணா போய் நம்ம இன்னமும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆரத்தி தட்டு எடுத்தாலும் பிச்சை தானே, ஆரத்தி எடுத்தாலும் வரவேற்பு கொடுத்தாலும் அது பிச்சை தானே, பிச்சைக்கு சமம் தானே, அது ஒரு காணிக்கை மாதிரி தானே, கிஃப்ட் மாதிரி தானே போடுறாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசிட்டு அப்படிலாம் போயிட்டு இருக்கான். நீங்க தேர்தலே பாத்தீங்கன்னா எங்க பகுதியில் நடக்கக்கூடிய தேர்தலாம் ரொம்ப விசித்திரமா இருக்கும். மக்கள் ரொம்ப விவரமானவங்க பிரியதர்ஷினி, அவங்களுக்கு தெரியும் எல்லாமே.
ம்.
எந்த சின்னம் காசு கொடுக்கும், எந்த சின்னம் எத்தனாவது இடத்துல இருக்கு, அந்த சின்னம் எவ்வளவு மங்கலா இருக்கும், எவ்வளவு தெளிவா இருக்கும், அதுல வேட்பாளர், இது பூராமே மக்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் 5 ஆண்டுகள் ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்குன்னா அவர்கள் ஆளுங்கட்சியா இருந்த போது எவ்வளவு தவறு செய்தார்கள், எவ்வளவு பிழை செய்தார்கள், எவ்வளவு அநியாய துணியம் பண்ண, எவ்வளவு அதிகார துஷ்பிரயோகம் பண்ண, எவ்வளவு சட்டத்துக்கு புறம்பா சட்ட விதிமுறைகள் எல்லாமே மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் தேர்தலுக்கு முந்தைய நாட்களில் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை மக்கள் வாங்கிடுறாங்க வறுமையின் காரணமா. வாங்கினதுக்கு அப்புறம் அவனுக்கு ஏற்கனவே ஒரு கோவம் இருக்கும், அந்த கட்சிக்காரனுக்கு இனிமேல் ஓட்டே போடக்கூடாதா, திமுக காரனுக்கு ஓட்டு போடக்கூடாது, அதிமுக காரனுக்கு ஓட்டு போடக்கூடாது, ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடாது, உதயசூரியனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற வெறியும் கோவமும் இருக்கும். ஒருவேளை காசு கொடுத்தா என்னடா செய்யணும், காசை வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதா அப்படின்ற கோவத்துல இருப்பேன். ஆனா அந்த காசை வாங்கின உடனே அவன் மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு விசுவாசம் வந்துடும். ஐயையோ காசை வாங்கிட்டோமே, அவங்கள ஏமாத்தக்கூடாது அப்படின்னு மீண்டும் அவர்களுக்கே வாக்களிக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு அடுத்த தலைமுறைக்கு நல்லாவே போய் சேர்ந்துருச்சு. அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வெகு தொலைவில் இல்லை, அடையும் தூரத்தில் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி இருக்கு. 2026 தேர்தல் மிகப்பெரிய ஒரு திருவிழாவா இருக்கும். அந்த திருவிழாவில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே பிரதான ஒரு கொள்கையோட உடைய ஒரு கட்சியாகவும், பிரதானமான தத்துவார்த்தமான வேட்பாளர்கள் கொண்ட கட்சியாகவும், இளமையான வேட்பாளர்கள் கொண்ட கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி வெல்லும். நீங்களே எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, மறந்துட வேண்டாம். விவசாய சின்னம் எங்க அண்ணனை கலப்பையை தூக்கிட்டு நிப்பாரு சின்னத்துல, மறந்துடாம வாக்களிச்சிருங்க. நன்றி,
நன்றி சார். இவ்ளோ நேரம் உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்ல இவ்ளோ வேலைகளுக்கு மத்தியில எங்களுடைய நேர்காணலுக்கு சம்மதிச்சு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
நன்றி. இதே மாதிரி இன்னொரு அரசியல் சார்ந்த நேர்காணல்ல உங்களை வந்து சந்திக்கிறேன்.